Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். எல்லாரும் பொங்கல் சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என்ன பிரச்சனை அப்படின்னா, iruvelpattu அப்படின்னு அந்த கிராமத்தை சேர்ந்த அந்த மக்களால் மட்டும் இந்த பொங்கலை சந்தோஷமாக கொண்டாட முடியல. போலீஸ், அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் சேர்ந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள், இளைஞர்கள், அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரையுமே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதிகார வர்க்கத்தில் இருக்கவங்களை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டுட்டாங்க, ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு 2 பேரோ இல்லை 10 பேரோ அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவங்களை எதிர்த்து கேள்வி கேட்டுட்டாங்க அப்படின்னா அந்த கிராமத்தையே சூறையாடுறது, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்களை மோசம் பண்றது, அங்கே இருக்கக்கூடிய ஆண்களை வந்து சிறை பண்ணி அடிக்கிறது அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. நம்ம எக்ஸாம்பிள் எடுக்கணும் அப்படின்னா வீரப்பன் அவர்களுடைய கதையே எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் எந்தெந்த கிராமத்துக்கு போனாரோ, எங்கே வாழ்ந்தாரோ, அவரை பற்றி யார் யாருக்கெல்லாம் தெரியுமோ அந்த கிராமங்களெல்லாம் தமிழ்நாட்டு போலீஸ் வந்து என்ன பண்ணாங்க, அங்கே வாழ்ந்த பெண்களை எத்தனை பெண்களை வந்து நாசம் பண்ணாங்க அப்படின்னு அதுக்கான வழக்குகள் போயிட்டு இருக்கு. 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினரே அதில் கைது செய்யப்பட்டிருக்காங்க, தண்டனை கொடுக்கப்பட்டிருக்காங்க. இதை மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்துட்டு தானே இருக்கு. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒரே பாயிண்ட், டு the point சொல்லணும் அப்படின்னா, அதிகார வர்க்கத்தை எதிர்த்து ஏதாவது ஒரு கிராமமோ கிராம மக்களோ கேள்வி கேட்குறாங்க, இல்லை ஏதோ ஒரு நபர் கேட்கிறார், அவருக்கு ஆதரவாக அந்த கிராம மக்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த கிராமம் வந்து சூறையாடப்படும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு எழுதப்படாத விதி அப்படின்னே வச்சுக்கலாம். ஸோ அப்படிதான் இப்போ இந்த iruvelpattu கிராமம் வந்து சூறையாடப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அங்கே இருக்க மக்களால் நிம்மதியாக பொங்கல் கொண்டாட முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் அவ ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனை அப்படிங்கிறதே ஸ்டார்ட் ஆகுது. ஏன் இந்த மக்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா, ஒரு போன மாதம் அதுக்கு முன்னாடி மாதம் தான் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருந்தது அப்படின்னு தெரியும். ஃபெஞ்சல் புயலோட தாக்கம் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருந்தது. நம்ம எல்லாம் சென்னையில் வரும் அந்த புயல் சென்னையை தாக்கம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்த டைமில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் டிஸ்ட்ரிக்ட், திருவண்ணாமலை இந்த சைட்லலாம் வந்து ஒரு பெரிய அளவு மழை அப்படிங்கிறது இருந்தது. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா விழுப்புரத்தில் மழை வந்து ரொம்பவே பெரிய அளவில் யாரும் எதிர்பார்க்கவே இல்லை விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இந்த அளவுக்கு மழை பெய்யும் அப்படின்னு. ஸோ விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது இருந்தது. ஸோ அந்த பாதிப்பை ஒரு பார்வையிடுறதுக்காக ஒரு அமைச்சருங்கிற பொறுப்பு மரியாதையோட அந்த மாவட்டத்தை சேர்ந்த பொன்முடி அவர்கள் வந்து இப்போ வனத்துறை அமைச்சராக இருக்காங்கல்ல, ஸோ அவங்க வந்து பார்வையிடுறதுக்காக பொன்முடியும் அவங்களுடைய மகன் கௌதம சிகாமணியும் போகிறாங்க. அப்போ iruvelpattu அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்து பகுதியில் போகிறாங்க. அங்கே வந்து மக்கள்லாம் ரொம்ப பாதிப்படைஞ்சு ரொம்ப ஒரு மனம் வெக்ஸாகி போயிட்டு, ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் மழை பெய்யல, தொடர்ச்சியான மழை, மக்களால் அங்கங்கே போக முடியல, சாப்பாடு கிடைக்கல, தண்ணி கிடைக்கல அப்படின்னு 1000 பிரச்சனையில் இருந்தாங்க மக்கள். ஸோ அப்படி இந்த iruvelpattu கிராமத்துக்கு போகிறப்போ அங்கே ஒரு 2 பேர் வந்து பொன்முடி அவர்கள் மீதும் அவங்க மகன் கௌதம சிகாமணி மேலையும் வந்து சேர்த்து தூக்கி அடிச்சிடுறாங்க. ஸோ அங்கே தான் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது ஆரம்பமாக்கி ஆகுது. ஸோ அப்போது பொன்முடி அப்படியே லைட்டாக ஒரு பொன்முறுவல் சிரிப்போட அந்த இடத்த கடந்து வந்துடுறாங்க. யார் வந்து அவங்க மேலே சேர்த்து அடிச்சாங்க அப்படிங்கிற அந்த தேடுதல் பணி அப்படிங்கிறது நடக்குது. காவல்துறை வந்து எப்பொழுதும் பல வழக்குகள் இருக்கும், அதுக்கெல்லாம் காவல்துறை அப்படியே நகர்ந்து நகர்ந்து போய் தேடுவாங்க. பட் இந்த வழக்கில் வந்து முடுக்கி விடப்பட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். போயிட்டு கண்டுபிடிக்கிறாங்க, 2 பேர் தான் இந்த சேத்தவாரி அடிச்சது அப்படின்னு. ஒன்று விஜயராணி, இன்னொன்று ராமகிருஷ்ணனி அப்படிங்கிற 2 நபர், ஒரு பெண் ஒரு ஆண். இவங்க 2 பேரும் தான் அமைச்சர் மேலே வந்து இதை மாதிரி சேர்த்து அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க 2 பேரும் எங்கே இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. போலீஸ் வந்து அந்த கிராமத்தில் தேடுறாங்க, அங்கங்கே போகிறாங்க, விசாரிக்கிறாங்க, கண்டுபிடிக்க முடியல. ஸோ இந்த டைமில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். கண்டுபிடிக்க முடியல, அந்த கிராமத்தில் எங்கே இருக்காங்க, அவங்க இல்லை வெளியில் எங்கே போய் ஒளிஞ்சிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. ரிலேட்டிவ்ஸ் யாரும் அவங்கள பற்றி சொல்ல மாட்டேங்கிறாங்க, கேட்டால் தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டைமில் போலீஸ் போயிட்டு கண்டிப்பாக பொன்முடி அவர்கள் தரப்பில் வந்து சொல்லியிருப்பாங்க, இதை மாதிரி கண்டுபிடிக்க முடியல, தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு பொன்முடி அவர்கள் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஏன்னா அவர் பொது மேடையில் மக்களையே எந்த அளவுக்கு மோசமாக கொச்சையாக திட்டக்கூடிய நபர் அப்படின்னு தெரியும். ஓசி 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 மறந்துருக்க மாட்டீங்க, நீ எஸ்சி தானம்மா மறந்துருக்க மாட்டீங்க. இதை மாதிரி அவருக்குன்னே ட்ரோல் கண்டென்ட் அப்படின்னு பல சென்டென்ஸ் அவருக்குன்னே இருக்கும். ஸோ வெளியில் பொது மேடையில் மீடியா முன்னாடி இப்படி பேசக்கூடிய நபர் போலீஸ் போயிட்டு இதை மாதிரி அவங்கள தேடிட்டு இருக்கோம், உங்க மேலே சேர்த்து அடிச்சவங்கள எங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தா என்ன வார்த்தை சொல்லி திட்டிருப்பார் அப்படின்னு நீங்களே இமேஜின் பண்ணிக்கிங்க. ஸோ போலீஸுக்கு ஒரு பெரிய அழுத்தம் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. அவங்க 2 பேரை கூட கைது பண்ணாம என்ன பண்றீங்க அப்படிங்கிற ஒரு பெரிய அழுத்தம் போலீஸுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது. ஸோ கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் போயிட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒத்துக்கோ, உனக்கு தெரியும்னு ஒத்துக்கோ, அவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் டார்ச்சர் பண்ணுறது. தூங்க விடாமல் அங்கே பெரிய ஒரு 20-30 டீம், என்னமோ ஒரு பெரிய தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் நடக்காத ஒரு கொலை குற்றம் மாதிரி ஒரு 20-30 டீம் வந்து அங்கே உள்ள 20-30 பேர் வந்து ஒன்றா போகிறது ஒன்றா வர்றது, இப்படிலாம் இருந்தால் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்களை வந்து எப்படி நிம்மதியாக தூங்குவாங்க? எப்போ நம்ம கணவர் ஏதாவது கைது பண்ணிடுவாங்களோ, நம்ம பிள்ளைங்களை ஏதாவது கைது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் இயல்பாக இருக்க எல்லாருக்கும் இருக்கக்கூடிய விஷயம் தானே. அந்த பயம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக அந்த மக்களுக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அது அதிகமானதுனால அந்த மக்களால் தாங்க முடியல, எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல, எங்களோட இயல்பு வாழ்க்கையே நீங்கள் மாற்றிட்டீங்க, அவங்கள கண்டுபிடிக்கிறோம் அப்படிங்கிற பேரில் எங்களை நீங்கள் போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு அந்த கோவத்தோட உச்சத்துக்கு போன அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வந்து திருச்சி டு சென்னை அந்த நேஷனல் ஹைவேஸில் வந்து எங்களை இது மாதிரி டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டில் வந்து மறியல் பண்ணுறதுக்காக உட்காந்துட்டாங்க. உடனே காவல்துறை வந்து அந்த மறியல் அப்படின்னாவே அதை உடனே தடுத்து நிறுத்தணும்ல, அது மீடியா பேசிடக்கூடாதுல்ல, அந்த விஷயம் வெளியில் வந்துடக்கூடாதுல்ல. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காவல்துறை வந்து அவங்களெல்லாம் அகற்ற வேலையில் செய்கிறாங்க. அங்கே உட்காந்துருந்ததில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பெண்கள் இருந்தாங்க. பொதுவாக பெண்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து கலைக்கணும் அப்படின்னா பெண் போலீஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. பட் நீங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண் காவலர்களே பெண்களை பிடிச்சி இழுக்கிறது, சில நபர்களுக்கு வந்து கைது செய்யறதுக்காக தூக்கிட்டு போகிறது, சில ஆண்களை இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இது எல்லாமே இந்த பொங்கல், இந்த போகி இன்னைக்கு இந்த டைம்ல நடந்த சம்பவம் தான். எல்லாரையும் போட்டு அவங்க எங்களுக்கு பொங்கலே வேணாம், எங்களால் பொங்கலே கொண்டாட முடியல அப்படிங்கிற ஒரு கோபத்துல தான் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்கள போட்டு டார்ச்சர் பண்றது, அங்கே இழுக்கிறது இங்கே இழுக்கிறது அப்படின்னு இந்த சம்பவத்தை பார்க்குறப்போ என்ன குற்றம் செஞ்சுட்டாங்க? 2 பேர் குற்றம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்கல்ல. ஸோ அவங்களே ஒன்றும் செய்யாத ஒரு குற்றம், தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் நடக்காத ஒரு பெரிய குற்றத்தெல்லாம் பண்ணிடல, ஏதோ ஒரு ஆதங்கத்தில் சேர்த்து அடிச்சிட்டாங்க. அது தப்பு தான், இல்லைன்னு சொல்ல. பட் அதுக்கு ஒன்றும் இங்கே வந்து ஆயுள் தண்டனையோ ஏதோ கிடையாது. ஒரு தண்டனை அப்படிங்கிறது கொடுப்பீங்க. இப்போ பிடிக்க முடியலன்னா இன்னும் ஒரு மாசத்துல வெளில வருவாங்க, தானாக பிடிச்சிட போறீங்க. ஸோ அதுக்காக அந்த கிராமத்து மக்களே டார்ச்சர் பண்ணுறது, அவங்க வந்து வெளியில உட்காந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறப்போ அவங்கள இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறது அப்படிங்கிறது இந்த விஷயத்துல தேவையா அப்படின்னு யோசிச்சு பார்த்தாவே நம்மளால புரிஞ்சிக்க முடியும். ஏதாவது அவங்க 2 பேரும் வெளியில இருக்கிறதுனால அடுத்தடுத்த கிரைம் நடக்கும், இன்னொரு மர்டர் நடந்துரும், இல்லை இன்னொரு ஏதாவது ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு அப்படின்னா இவங்க வந்து அந்த கிராம மக்களே இந்த சல்லடை போட்டுலாம் அலசி அந்த குற்றவாளியை நாங்கள் கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு இந்த போலீஸ் வந்து உறுதியா இருக்கிறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. அவங்க எங்கேயோ மறைஞ்சிருக்காங்க, இப்போ போலீஸால் கண்டுபிடிக்க முடியாதா? கண்டுபிடிக்க தானே போறாங்க. உண்மையாலும் அந்த கிராம மக்களுக்கு அவங்க எங்க போயிருக்காங்க என்னன்னு தெரியுமான்னு கூட தெரியாது. அப்படிங்கிறப்ப அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் மேல வழக்கு போடுறது, ஆண்களை அழிக்கிறது, பெண்களை வந்து தப்பா பேசுறது அப்படிங்கிற விஷயம் தொடர்ச்சியா நடந்தா இதை மாதிரி மக்கள் ஆர்ப்பாட்டம் தான் பண்ணுவாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தை கலைக்கிறதுக்கு தான் இவ்வளவு ஆர்ப்பாட்டம் போலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்குலாம் ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒரு பொதுமக்களை வந்து கஷ்டப்படுத்தி, அதுவும் இந்த பொங்கல் தினத்தை கூட அவங்களால சந்தோஷமா கொண்டாட விடாம போலீஸ் பண்றது அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு அராஜகத்தோட உச்சம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்க வேண்டிய கேஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. இதுக்கு முன்னாடி எவ்வளவோ சென்சிட்டிவான கேஸ்லாம் இருக்கு. எக்ஸாம்பிள் எடுக்கணும் அப்படின்னா கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்கு நமக்கு தெரியும். அதுல குற்றவாளி யாரு அப்படின்னு இன்னும் கண்டுபிடிக்க முடியல, 2 வருஷம் ஆகுது. அதே மாதிரி வேங்கை வயல்ல அந்த தண்ணி தொட்டியில வந்து மலம் கலந்த விஷயம் எவ்வளவு ஒரு முக்கியமான, எவ்வளவு ஒரு மோசமான சமூக நீதிக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்னு தெரியும். ஸோ அதுல குற்றவாளி யாரு அப்படின்னு இன்னும் கண்டுபிடிக்க முடியல. சென்னையே உலுக்கி பார்த்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நமக்கு தெரியும். அதுல 2 பேரெல்லாம் என்கவுண்டர்லாம் பண்ணாங்க. பட் யார் குற்றவாளி, யார் இதுல தொடர்பு இருக்கு அப்படிங்கிற சார்ஜ் ஷீட்டை இன்னும் போலீஸ் வந்து ப்ராப்பரா ஃபைல் பண்ணாம தான் இருக்காங்க. ஸோ இதை மாதிரி தமிழ்நாடு முழுக்க 1000 சம்பவங்கள் இருக்கு. இது தொடர்ச்சியா மக்களுக்கு எதிராக மக்களை கஷ்டப்படுத்துற மாதிரி விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கு. பட் அதுலலாம் குற்றவாளி யாரு, குற்றவாளி என்ன பண்ணா அப்படிங்கிற விஷயத்த காவல்துறை வந்து இன்னும் கண்டுபிடிக்காம தான் இருக்காங்க. பட் இந்த விஷயத்துல இவ்வளவு தீவிரம் காட்டி மக்களை வந்து இப்படி பண்றது அப்படிங்கிறது நிஜமாவே எனக்கு வருத்தமாக தான் இருக்கு. இதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி இதை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பொன்முடி மீது சேறு தூவிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம், இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்றாங்க அப்படி பண்றாங்கல்ல, அப்பனா பொன்முடி எத்தனை பேர் மேல சேர, ஒரு அமைச்சரா இருந்துட்டு நீங்க ஒரு சாமானிய மக்கள் தூவுனதுக்கு இப்போ இவ்வளவு பிரச்சனை நடக்குது. அமைச்சர் அந்த பொறுப்புல இருந்துட்டு மேடையில இருந்துட்டு எத்தனை பேர் மேல சேர தூவுனாரு? நீ எஸ்சி தானே அம்மான்னு ஒரு ஸ்டேஜில் நின்றுட்டு பேசுறாரு. இந்த பஸ்ல போறவங்க எல்லாம், இந்த இலவச பேருந்து இருக்குல்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் விட்டுருக்காங்கல்ல, ஸோ அதுல போறவங்க எல்லாம் ஓசி. ஓசினா நம்ம கேவலமான ஒரு வார்த்தையாக தானே இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு என்ன பொருளா வேணாலும் இருக்கலாம். பட் நம்ம வழக்கத்துல இருக்கக்கூடியது ஓசி அப்படின்னா ஒரு கேவலமான வார்த்தை. அப்படி சொன்னவர், ஸோ அவரு மேல இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? இதை தாண்டி பொன்முடி அவர்கள் வந்து அளவுக்கு அதிகமாக சொத்து, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிப்பு வழக்கில் வந்து 3 ஆண்டு சிறை கொடுக்கப்பட்டவர். ஸோ அவருக்கு சிறை தண்டனை கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு உயர்நீதிமன்றம் வந்து இந்த தீர்ப்பை கொடுத்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு அந்த கேஸுக்கு தடை வாங்கி வச்சிருக்காங்க. இது போக செம்மண் குவாரி வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்குது. செம்மண் அவர் வந்து இதுக்கு முன்னாடி அமைச்சராக இருக்கிறப்போ செம்மண் வந்து பர்மிஷனுக்கு மீறி அதிகமாக எடுத்தார் அப்படின்னு ஒரு வழக்கு இருக்குது. ஸோ இந்த வழக்குக்கெல்லாம் இந்த வழக்கு இதை மாதிரி திட்டினது, அவர் மேலே 3 வருஷம் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இதை தாண்டி ஒரு வழக்கு வந்து பெட்டிங்கில் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறப்போ இதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? ஒரு சேர தூவுனதுக்கு ஒரு கிராமத்து மக்களையே போட்டு டார்ச்சர் பண்றோம், ஓகே. பட் பொன்முடி அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதிலே கிடையாது. இந்த iruvelpattu கிராம மக்கள் என்ன செஞ்சுட்டாங்க? எப்போ ஒரு அம்மா வந்து எப்போ என்னுடைய மகனை வந்து என்ன வழக்கில் ஏதாவது வழக்கு போட்டு தூக்கிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு பயந்துட்டு தான் இருக்காங்க. ஒரு மனைவி வந்து எப்போ தன்னுடைய கணவரை வந்து ஏதாவது வழக்குன்னு சொல்லி தூக்கிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு அந்த கிராமத்து மக்கள் பயந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அவ்வளோ அராஜகம் அப்படிங்கிறது அந்த iruvelpattu கிராமத்தில் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயத்தில் உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி சமூகத்தில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா prabha talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.